நான் எப்போதும் தோழர் என்று அன்போடு அழைக்கிற, என்னையும் தோழர் என்று அழைக்கிற பெரும்பாலோர் இந்த அவையில் இருக்கிறார்கள். அதில் வாசுகி முதன்மையானவர். பொதுவாக தோழர் என்கிற வார்த்தைக்கு பால் பேதம் இல்லை. ஆனால் இங்கே வந்து எல்லாத்தையும் வந்து தோழர் என்பது ஆண்களுக்கு மட்டுமாகும், தோழி, கவிதாயினி அப்படி வந்து நிறையா பிரித்து பிரித்து வைப்பாங்க. அவசியம் இல்லை. அந்த சொற்கள் எல்லாம் உங்களுக்கும் பொதுவானது. அதை விட கொடுமை என்னன்னா, தோழிங்கிற வார்த்தை இங்கே வந்து படாத படு. அதுவும் சமூக வலைதளங்களில் அவருக்கு நிறைய தோழிகள் இருக்கிறார்கள் என்றால் அவர் வந்து ஒரு மன்மதன் அல்லது ஒரு கண்ணன், இந்த தோழியரெல்லாம் கோபியர் என்கிற பொருளில்தான் தோழி என்கிற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்படுகிறது. அதை விட கொடுமை, இவருக்கு பெண் தோழிகள் அதிகம் வேறு சொல்றாங்க. எனக்கு இதுவரைக்கும் அதுக்கு அதற்கான பொருள் புரிந்ததே இல்லை. தோழர் வாசுகி ஒவ்வொரு நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலும் அதனுடைய போதாமைகளோடு அடுத்தடுத்த தளங்களுக்கு நகர்ந்து கொண்டே இருப்பதை அறிவேன். அவரும் இதில் பதிவு செய்திருக்கிறார் முன்னுரையில். அவர் படித்த, அவர் பெற்ற பட்டங்களுக்கு அவர் ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு பேராசிரியராக அமர்ந்து பட்டிமன்றங்களுக்கு போய் பேசி பல நாடுகளுக்கு போய் வந்து கொண்டிருக்கலாம். அதை விடுத்து அவர் வானொலியில் வந்து, வானொலியிலிருந்து அந்த வேளையினுடைய போதாமை காரணமாக ஊடகத்திற்கு வந்து, அந்த ஊடகத்தில் கூட தேடி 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 தான் விரும்புகிற, தான் வியக்கிற, தான் போற்றுகிற அனைவரையும் ஒரு செவிகள் எடுத்து வெளியிட்டு விட்டு அத்தோடு நின்று விடாமல் அவர்களையெல்லாம் தொகுத்து புத்தகமாக வெளியிட்டதோடு அல்லாமல் அவர்களை அழைத்து விருது தர வேண்டும் என்கிற எண்ணம் மிகவும் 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 பாராட்டத்தக்கது. பொதுவாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எல்லோருக்கும் அவரவர்களை பாராட்டக்கூடியது தான், அதுவே போதாமல் இருக்குது. அதற்கு என்னென்ன வழிமுறைகள் என்று தேடிக்கொண்டிருக்கிற காலத்தில் தேடி தேடி பிடித்து யார் யார் மேல் வெளிச்சம் விழாமல் இருக்கிறதோ அவர்களையெல்லாம் கொண்டு வந்திருக்கிற வாசுகியை நான் மீண்டும் பாராட்டுகிறேன்.
இதில் எல்லா புத்தக வெளியீட்டு விழாவிலும் நடக்கிற விபத்து, நேற்று தான் இந்த புத்தகத்தினுடைய இந்த மின்னணு வடிவத்தை அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். பொதுவாக அதில் அவ்வளவு படிக்க முடியாது. புத்தகத்தை மமதியினுடைய கண்டிப்பையும் கட்டுப்பாட்டையும் மீறி நானும் பாஸ்கர் கௌதமெல்லாம் வாங்கிட்டோம். இந்த இருபத்தோரு பேரில் ஒருவர் கூட ஒரு பிரபலமான பாரம்பரியமிக்க அல்லது தங்களுடைய முன்னோர் ஒரு தொழில் எதை செய்தார்களோ அதை பின்பற்றி வரவில்லை. இந்த இருபத்தோரு பேரின் பின்புலமும் ஒரு கல்விக்கே கஷ்டப்படுகிற அப்படியான ஒரு பின்னணியிலிருந்து வந்தவர்கள்தான் இந்த பாராட்டப்படுகிற தேவதைகள். மன்னிக்கவும், எனக்கு இந்த தேவதை என்கிற சொல்லின் மீது மாற்று கருத்து உண்டு. தோழர்களே, உங்களுக்கு இயல்பாக கிடைக்கிற ஆசனத்தை பறித்து வேறொரு இடத்தை உயர்ந்த இடமாக உயர்ந்த சொல்லாக புனிதப்படுத்துகிறார்கள் என்றால் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது என்று பொருள். வாசிக்கு அதன் பொருளறியாமல் செய்திருக்கிறார் என்று தான் கருதுகிறேன்.
பொருள் அறியாமல் இல்லை தோழர், இது நான் ஒரு புது பொருளை உருவாக்குறேன்.
இதில் நல்லது நல்லது, மகிழ்ச்சி. இதில் ஏறக்குறைய நான் வந்து ஒரு ஓட்டத்தில் படித்தேன். நாட்டியம் ஆடுபவர், பாட்டு பாடுபவர், கணினி, உணவுப் பொருட்கள் தயாரிப்பவர், நாகரிகமான உடைகளை வடிவமைப்பது, பட்டிமன்ற பேச்சாளர்கள், சரிதாஜோ போன்ற சிறுவர் கதைகளை எழுதுகிறவர்கள் என்று பல்தரப்பட்டவர்கள் இதில் அடங்கியிருக்கிறார்கள். தோழர்களே, இன்றைக்கு ஒரு வெளிச்சமில்லாத இடத்திலிருந்து நீங்கள் இப்படி வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்தால் எனக்கும் பேசுறது கஷ்டமாக இருக்கு. இல்லை இல்லை, பொதுவாக என்னென்னா இப்படி வந்துடுவோம். பொதுவாக என்னென்னா யாருமே கவனிக்கப்படாத இடத்துலேருந்து வந்திருக்கோம். ஏறக்குறைய நம் எல்லோருக்கும் பின்புலம் ஒன்றாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். முதலில் வறுமையை நாம் வென்றாக வேண்டும். அதற்கு பிறகு அந்த எந்த நாம் எதை நோக்கி போகிறோம் என்கிற இடத்தை வென்றாக வேண்டும். அதை பரிகசிக்கிற அந்த பழமைவாதிகளை வென்றாக வேண்டும். இத்தனையும் வென்று இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் தோழர்களே, இது உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி. அத்தோடு ஒரு கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால அரசியல் இருக்கிறது. நீங்கள் சமையலறை தாண்டி கல்விக்கூடங்களில் நுழைவதற்கும் உங்கள் குடும்பங்களை மீறி நீங்கள் செய்வதை ஆசைப்படுவதை செய்வதற்கும் உங்கள் குடும்பங்கள் மட்டும் காரணமல்ல. அதற்கான ஒரு சமூக மாற்றம், அதற்கான ஒரு போராட்டம், அதற்கான ஒரு எழுச்சி, அதற்கான ஒரு தொடர்ந்த முயற்சிகள் நடந்து கொண்டே இருந்திருக்கிறது. நீங்கள் வந்து வெற்றி பெற்றதோட உங்கள் துறை சார்ந்த வெற்றியோடு இதற்கு பின்னணியில் இருக்கிற ஒரு கொஞ்சம் பேரை பற்றியாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த விழாவின் வாயிலாக ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். ஓ தோழர் வாசி அவர்கள் அது போன்றவர்கள் பற்றிய ஒரு எளிமையான அறிமுகம் செய்கிற புத்தகங்களையும் வெளியிட்டால் மிகவும் நல்லது. தொழில் அதற்கான முயற்சியில் ஈடுபடும் என்று நான் நம்புகிறேன். முதல்ல பேசுகிறது உள்ள சிக்கல் என்ன, எங்கெங்கே தேடி கொண்டு வந்து சேர்க்கணும், பின்னாடி பேசுகிறவங்க இதுன்றதை எடுத்துக்கலாம்.
இல்லை, நான் படித்ததில் எனக்கு குறிப்பாக ஒரு நாலஞ்சு பேர் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது, மற்றவங்களையெல்லாம் பிடிச்சது. நான் அது தனித்தனியாக பேர் சொல்ல, ஏன்னா அது வந்து வேறு வித்தியாசப்படுத்திடக்கூடாதுங்கிறது. அவரவர் துறை சார்ந்த அவரவரை தனிப்பட்ட வெற்றிகளை தாண்டி இதில் கொஞ்சம் பேர் என்னென்னா அவர்களை போல் இருக்கிறவர்களை தேடி கொண்டு வந்து முன்னேற்றுகிற முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் நம்முடைய வாசுகி போல. அதில் ஒரு தோழர் சொல்லியிருக்காங்க, கிராமங்களுக்கு போய் அந்தந்த பஞ்சாயத்து தலைவர்களை பார்த்து கல்வி அறிவில்லாத பெண்களை அவர் குடும்பங்களுக்கு போய் பேசி அவங்கள கூட்டிகிட்டு வந்து பல்துறைகளில் பயிற்சி அளித்து அவர்களுக்கு வேலை வாங்கி தருகிறார்கள், அத்தனையும் வந்து இலவசமாக. இன்னொரு தோழர் வசதி வாய்ப்பில்லாத ஆதரவற்றவர்களுக்கு கணி கணினி பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க. இன்னொரு தோழர் இதுவரைக்கும் அவருடைய அவருடைய அந்த போராட்டத்திலே கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆடை வடிவமைப்பாளர்களை உருவாக்கியிருக்கிறார்கள். இப்படி நீங்கள் உங்கள் துறையினுடைய வெற்றியை தாண்டி வாசுகி போல மற்றவர்களுக்கும் ஒரு பாதையை அமைத்து கொடுப்பீர்களேயானால் ஒவ்வொரு இடத்திலும் ரொம்ப பிடிச்சது பாப்பா, உங்களை பேசுறதுக்கு முன்னாடியே கைதட்ட தயாராக இருக்காங்க. அந்த எழுச்சி, அந்த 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 மகிழ்ச்சி வந்து அவங்க முகத்தில் தெரியுது. வாழ்த்துக்கள். உங்கள் பேர் என்னம்மா? சொர்ணம். பாருங்க, தங்கம். நல்லது. இந்த இன்றைக்கு வெற்றி அடைந்திருக்கிற அனைவரும் இதுபோல அவரவர் ஊர்களில் சாதனையாளர்களை தேடி கண்டுபிடித்து இதுபோன்ற விழாக்களை நடத்துகிற அளவுக்கு உயர்வார்கள், வளர்வார்கள் என்று வாழ்த்தி வாசுகியின் செயலை வணங்கி அவருக்கு பின்னணியாக இருக்கிற ராஜா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.